எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
பெரம்பலூர் மாவட்டம் வேப்பூர் வடக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட அகரம் சீகூர் ஊராட்சியில் அதிமுகவின் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் நல்லாசியுடன் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் ஆணைக்கிணங்க பெரம்பலூர் மாவட்ட கழக செயலாளர் இளப்பை தமிழ்ச்செல்வன் அவர்களின் வழிகாட்டுதலின்படி வேப்பூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் செல்வமணி தலைமையில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் அரிசி கடத்தல் விவகாரத்தில் பெட்ரோல் குண்டு வீசிய சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி, அரசியல் கட்சியினர் ஆகியோர் கண்டனம் தெரிவித்திருந்தனர். இதையடுத்து தூத்துக்குடி மாவட்ட எஸ்பி பாலாஜி சரவணன் உத்தரவின் பேரில் கோவில்பட்டி டிஎஸ்பி வெங்கடேசன் மற்றும் விளாத்திக்குளம் டிஎஸ்பி ராமகிருஷ்ணன் ஆகியோர் மேற்பார்வையில் உதவி ஆய்வாளர் மாதவராஜா தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டு குற்றவாளிகளை தேடி வந்தனர். இந்த வழக்கு தொடர்பாக குப்பனாபுரத்தை சேர்ந்த அருண்குமார், ஓனமாகுளத்தை சேர்ந்த கணேஷ்குமார், கோவில்பட்டி காந்தி நகரை சேர்ந்த சுடலை முத்து, கோவில்பட்டி வீரவாஞ்சி நகரை சேர்ந்த சண்முகராஜ், கயத்தாரை சேர்ந்த ராஜா என்ற சண்முகராஜா, அதே பகுதியை சேர்ந்த சகோதரர்கள் முத்துகிருஷ்ணன், நரசிம்மன் மற்றும் 16 வயது சிறுவன் உட்பட 8 பேரை கைது செய்தனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக பாம்பு கார்த்திக் உள்ளிட்ட 7 பேரை போலீசார் தேடி வருகின்றனர். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் அதிமுக பிரமுகர் இல்ல திருமணம் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர்கள் ஜெயக்குமார், சோமசுந்தரம், கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் கணேசன் உள்ளிட்ட கட்சி பிரமுகர்கள் மணமக்களை நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த போது, தமிழகம் போதைப் பொருளின் ஹப்பாக விளங்குகிறது. வேங்கை வயல் சம்பவம் நடைபெற்று பல மாதங்களாகியும் இதுவரை குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படாததும், விஞ்ஞான வளர்ச்சியுள்ள நிலையில் இதுபோன்ற சம்பவங்களை ஆரம்பத்திலேயே ஒடுக்கி இருக்க வேண்டும் எனவும் தெரிவித்தார். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அடுத்த ஆலத்தூரில் சுற்றுவட்டார கிராம பொதுமக்களின் காவல் தெய்வமான அருள்மிகு காருடைய அய்யனார் ஆலயத்தில் ஆண்டுதோறும் சித்திரை திருவிழா வெகு விமரிசையாக கொண்டாடப்படுவது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டு சித்திரை திருவிழா தொடங்கி நடைபெற்று வருகிறது. திருவிழாவின் முக்கிய நாளான தேரோட்டம் நடைபெற்றது. நாதஸ்வர மேளதாளம் முழங்க ஆண்களுக்கு இணையாக பெண்களின் தப்பாட்டம் பெண்களின் தப்பாட்டம் விண்ணை அதிர வைக்க கோவில் தேரடியில் இருந்து தேர் புறப்பட்டு கோவிலை சுற்றி வலம் வந்தது.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் சுதர்ஷன். கோவை பொதுமக்கள்லாம் சேர்ந்து இந்திய வரலாற்றுல, உலக வரலாற்றுல முதல் முறையாக ஒரு கேண்டிடேட், எங்களோட எம்பி கேண்டிடேட் திரு அண்ணாமலைக்காக உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம் தான் public for Annamalai, PFA, public for Annamalai அப்படின்னு ஒரு இயக்கத்தை உருவாக்கணும். எங்களோட பணி என்ன வருதுன்னா, இந்த எலெக்ஷன்ல ஒரு நேர்மையானவர், ஒரு தூய்மையானவர், ஒரு கோவை மக்களுக்கு ஒரு விடிவெள்ளியா ஒருத்தர் வரணும் அப்படிங்கிறதுக்காக நாங்க எல்லாரும் பொதுமக்கள் அனைவரும் கிட்டத்தட்ட 18,000 தன்னார்வலர்கள் வந்து நாங்க போய் வீடு வீடா வீதி வீதியா போய் நாங்க வந்து ஓட்டு சேகரிச்சோம். சேகரிச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு ரெஸ்பான்ஸ் நாங்க பார்த்திருக்கோம். பொதுமக்களா நாங்க மிகப்பெரிய ரெஸ்பான்ஸ் பார்த்திருக்கோம் திரு அண்ணாமலைஜி அவருக்கு. அப்படிப்பட்ட எங்களுக்கு ஒரு பெரிய ஷாக் என்ன அப்படின்னா, ஓட்டு அளிக்கிற அன்னைக்கு, போலிங் டே அன்னைக்கு எங்களுக்கு தெரிஞ்சவங்க, எங்களுக்கு சார்ந்தவங்க, நாங்க போய் ஓட்டு கேட்டவங்க, ஐயா தயவு செய்து வந்து நல்ல ஒரு எம்பி வேணும் கோயம்புத்தூருக்கு, தயவு செய்து நீங்க கண்டிப்பா வந்து வாக்களிக்கணும் அப்படின்னு கேட்டவங்களுடைய வாக்குகள் நீக்கப்பட்டது, அவங்களுக்கு வாக்கு உரிமை கொடுக்கப்படவில்லை அப்படின்னு கேள்விப்பட்டு ரொம்ப ரொம்ப வந்து மனவேதனை ஆயிடுச்சுங்க. எங்களோட ஓட்டு தானே போச்சு, எங்களை சார்ந்தவர்களோட ஓட்டு தானே போச்சு, மத்தவங்களோட ஓட்டு போட்டு அவங்களும் வந்து நின்று போராட்டம் இருப்பாங்களா? அவங்களும் போகல, அதனால வரல. எங்களோட வந்து போயிருக்கா, அதனால போராடுறோம், அவ்வளவுதான்.
இந்திய தேர்தல் ஆணையம்
நான் ஓட்டு போட்டிருக்கேன், பாருங்க, நான் ஓட்டு போட்டிருக்கேன்.
இந்திய
அது மட்டும் இல்ல, அது மட்டும் இல்ல, அது மட்டும் இல்ல, நான் ஓட்டு போட்டிருக்கேன் பாருங்க. அது மட்டும் இல்ல, அது மட்டும் இல்ல, இந்த போராட்டம் அது மட்டும் இல்ல, உலகத்துல இருக்கிற சின்ன குழந்தைக்கு கூட தெரியும் ஆல்பபெட்டிக் ஆர்டர்ல தான் வந்து நம்ம வேட்பாளரோட பேர் வைப்பாங்கன்னு தெரியும். ஆனா ஆல்பபெட்டிக் ஆர்டருக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிற தேர்தல் ஆணையத்துல வாக்கு அந்த பதிவு பண்ற எந்திரத்தை மாத்தி வச்சிருக்காங்க. அதுக்காக நான் போராடினேன். நான் நீ கேட்டீங்களா ஏன் அப்பவே பொதுமக்கள் நான் போராடி இருக்கேன். சாரதா நர்சரி ஸ்கூல்ல இல்ல இந்த வாக்களிப்பு வந்து இப்ப போடுற சிஸ்டம் தப்பு அப்படின்னு சொல்லி நான் போராடி இருக்கிறேன். போராடுறதுக்கு அப்புறம் வெற்றியும் பெற்றிருக்கேன். உடனே மாத்தி வச்சிருக்காங்க. அப்ப என்ன தெரியுது? ஒருத்தர் மாத்தி வைக்கிறாங்கன்னா என்ன தெரியுது? தப்பு நடந்ததுனால தானே மாத்தி வைக்கிறாங்க.
இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு இது குறித்து நீங்க புகார் அனுப்பியிருக்கீங்க.
ஆமா சார், நிறைய பண்ணியிருக்கோம்.
இந்திய தேர்தல் ஆணையம் உங்களுக்கு என்ன?
இது வரைக்கும் வரல, இது வரைக்கும் வரல. இன்னைக்கு கலெக்டருக்கு மனு கொடுக்க போறோம்.
அப்போ மோடியின் ஆட்சியில் வந்து இந்திய தேர்தல் ஆணையம் முறையா செயல்படல,
ஐயா ஐயா ஐயா, இந்திய தேர்தல் ஆணையத்துக்கும் நம்முடைய பிரதம மந்திரியா ஆட்சி பண்ணும் மோடிக்கும் சம்பந்தமே கிடையாதுங்க ஐயா. இந்திய ஏரியான தனிப்பட்ட ஒரு அமைப்பு. தயவு செய்து வந்து மோடி வந்து சொல்லி பண்ணுவாருங்கிறதெல்லாம் வந்து இது யாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
அந்த ஆட்சியின் கீழ தான் இருக்கு இந்த தேர்தல் ஆணையம்.
இப்ப நம்ம சொல்ற குறை என்ன சொல்றோம்? கோவை மாவட்டத்துடைய அதிகாரிகள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? சரி, இவ்வளவு கேள்வி கேட்கிறோம்ல, கோவை மாவட்ட அதிகாரிகள் என்ன பண்ணாங்க? கோவை மாவட்ட அதிகாரிகள் என்ன பண்ணாங்க? மாநகராட்சி அதிகாரிகள் என்ன பண்ணாங்க? எத்தனை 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 பேரை விட்டு எத்தனை டீச்சர்ஸ் போய் வீடு வீடா பாத்துட்டு வர சொன்னாங்க? உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்க. இதுக்கு ஒரு சின்ன ஒரு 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 உதாரணம் சொல்றேன் பாருங்க. என் வீட்டுல நான் இல்லைங்க, என் பேர் எடுத்துட்டாங்க, 3 பேர் பேர் இருக்கு அப்ப நீங்க சொல்ல முடியாது. இல்லைங்க வீட்டுக்கு வந்தா யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா 3 பேர் பேர் இருக்கு, நான் மட்டும் இல்லைன்னா எப்படி சொல்லுவீங்க? இதனால இது வந்து ஒரு திட்டமிட்டு பண்ணப்பட்ட ஒரு விஷயம். இதுக்கு கலெக்டர் ஐயா தீர்வு கொடுக்கணும். ரெண்டாவது, வரப்போற தேர்தலில் இந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாதுன்னு ஒரு இப்ப சொல்றீங்க பாத்தியா, முன்னெச்சரிக்கையா நாங்க நின்று இருக்கோம். இந்த போராட்டத்தை இன்னைக்கு பண்ணலைன்னா 2026 இப்படி நடந்துச்சு கேட்பீங்க, அப்பவே பண்ணியிருக்காங்க நீங்க கேட்பீங்களே, அதுக்குதான் ஒரு உதாரணம் இது.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை. தொடர்பு எண் 9087231110.